ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thala dhoni யை பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து ஷாக் ஆக்கியிருப்பார். அதே மாதிரி வந்து ஒரு ஃபன்னியான ஒரு ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா வந்து david warner ஒரு ஃபன்னியான செய்கை ஒன்றையும் வந்து செஞ்சிருப்பார். சிஎஸ்கேவுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையான கேமில் ரெண்டு ஓவர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கேமே வந்து சேஞ்ச் பண்ணிச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் தீபக் சகார் மற்றும் துஷார் தேஷ்பாண்டே இவங்க ஓவரில் வந்து சிஎஸ்கே பவுலிங்கில் பேட்டர்ஸ் வந்து தடுமாறினாங்க. வார்னரும் பிருத்திவிஷாவும் நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரன் மட்டும் தான் அடிச்சிருந்தாங்க. ஆவரேஜாக ஒரு ஓவருக்கு ஆறு ரன் மட்டும் தான் அடிச்சிருந்தாங்க. ஆனால் கடைசி ரெண்டு ஓவர் பவர் பிளேயில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது ஓவரில் பதினெட்டு ரன்னு, ஆறாவது ஓவரில் இருபது ரன், முப்பத்தெட்டு ரன் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ரெண்டு ஓவர் பவர் பிளேயில் வந்து அடிச்சிருப்பாங்க. இதன் விளைவாக ரிசல்ட் என்னன்னா பவர் பிளேயில் டோட்டலாக அறுபத்தி ரெண்டு ரன் பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. ரெண்டு பிளேயருமே நல்லா ஆடிருப்பாங்க. பிருத்திவிஷா இருபத்தி ஏழு பந்தில் நாற்பத்தி மூணு ரன்னு, நாலு ஃபோர் ரெண்டு சிக்ஸு. இன்னொரு புறம் david warner முப்பத்தஞ்சு பந்தில் ஐம்பத்தி ரெண்டு ரன்னு, அஞ்சு ஃபோரு மூணு சிக்ஸு. Warner பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமில் வந்து செம கிளாஸாக செம மாசாக ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார்டிங் இவர், எண்டு வந்து ரிஷப் பண்ட். அவர் முப்பத்தி ரெண்டு பந்தில் ஐம்பத்தொரு ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பார். ஜென்ரலாகவே Warner வந்து ரொம்ப ஃபன்னியான ஒரு ஆள். இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக வந்து ஆடினப்பெல்லாம் வந்து ரன் ஓடுறப்ப வந்து ஓடுற மாதிரி ஓடாமல் திரும்பி ரிட்டர்ன் வர மாதிரி இந்த மாதிரி வந்து வம்புழுப்பார் ஃபீல்டர்ஸை. அந்த மாதிரி ஜடேஜா வந்து ஜடேஜா கிட்ட அந்த மாதிரி பண்ணும்பொழுது ஜடேஜா வந்து த்ரோ விடுற மாதிரி விடாத மாதிரி அவரும் வந்து பதிலுக்கு வம்புழுக்க ஜடேஜா அப்படி பேட்டை சுற்றுவாரோ அந்த மாதிரி david warner வந்து ஜடேஜா வந்து டீஸ் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி இந்த கேமில் சடனாக பவர் பிளே முடிஞ்சவொன்னே பார்த்தீங்கன்னா Warner வந்து புஷ்அப்ஸ் எடுக்க ஆரம்பிச்சார். அதுவும் தோனி நின்றுட்டு இருந்திருப்பாரு. அவரை பார்த்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு புஷ்அப்ஸ் எடுக்க ஆரம்பிச்சோன்னா அவருக்கு என்ன பண்ணுறதே தெரில. டக்குன்னு அதிர்ச்சியான தோனி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருப்பாரு, ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு தெரிலன்னு. ஸோ virat kohli மாதிரியே பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னரும் ஃபேன்ஸை தொடர்ந்து இந்த மாதிரி வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருப்பார். நன்றி.